இன்றைக்கு நான் உங்களுக்கு ஆங்கில சொற்களை எப்படி சிங்களத்தில் பயன்படுத்தி கதைக்கிறேன்னு சொல்லித்தர போகிறேன். ஆங்கில சொற்களை பயன்படுத்தும் போது ரெண்டு விதமாக நாங்கள் பயன்படுத்தோம். ஒன்று பெயர் சொற்கள், அடுத்தது வினை சொற்கள், நவுன்ஸ் அண்ட் வேர்ப்ஸ். இந்த வினை சொற்களை பயன்படுத்தும் போது நேரடியாக ஒரு மாற்றமும் இல்லாமல் அதை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இந்த நாங்கள் சொல்லுவோம் கட் பண்ணுங்க, ஒன் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ரிங் பண்ணுங்க, டிரைவ் பண்ணுங்க, இந்த மாதிரி சொல்லுவோம். அப்படி பயன்படுத்தும் போது அந்த வினை சொற்களையே பயன்படுத்தி அதுக்கு பக்கத்தில் இந்த கரண்ண என்ற ஒரு சொல்ல பயன் போட்டோம்னு சொன்னால் அது ஓகே. உதாரணத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்லுவோம், கட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அந்த பண்ணுங்கன்றது கரண்ணன்னு வரும். அப்போ முன்னுக்கு நாங்கள் ஒரு வினை சொல்ல போட்டோம்னு சொன்னால் ஓகே. இப்போ கட் கரண்ண கட் பண்ணுங்க, ஒன் கரண்ண ஒன் பண்ணுங்க, ஆஃப் கரண்ண ஆஃப் பண்ணுங்க, எஸ்எம்எஸ் கரண்ண எஸ்எம்எஸ் பண்ணுங்க, டைப் கரண்ண டைப் பண்ணுங்க, இந்த மாதிரி வரும். இதுக்கு பக்கத்தில் பாருங்க, ஓன எப்பா தன்னவா புழுவாங்கன்னு இருக்குது. ஓனன்னு சொன்னால் வேணும், ஓன வேணும், எப்பா வேணாம், எப்பா வேணாம், தன்னவா தெரியும், தன்னவா தெரியும், புழுவாங் முடியும், ஏலும். இப்போ இதை இதோட சேர்த்து சொல்லும்போது கரண்ண ஓன பண்ண வேணும், கரண்ண ஓன பண்ண வேணும், டைப் கரண்ண ஓன டைப் பண்ண வேணும், எஸ்எம்எஸ் கரண்ண ஓன எஸ்எம்எஸ் பண்ண வேணும், வாட்ஸ்அப் கரண்ண ஓன வாட்ஸ்அப் பண்ண வேணும், ஒன் கரண்ண ஓன ஒன் பண்ண வேணும். இந்த மாதிரி நார்மலாக தொடங்கலாம். அடுத்து கரண்ண எப்பா பண்ண வேணாம், எஸ்எம்எஸ் கரண்ண எப்பா எஸ்எம்எஸ் பண்ண வேணாம், டைப் கரண்ண எப்பா டைப் பண்ண வேணாம், டிரைவ் கரண்ண எப்பா டிரைவ் பண்ண வேணாம், ஒன் கரண்ண எப்பா ஒன் பண்ண வேணாம், ஆஃப் கரண்ண எப்பா ஆஃப் பண்ண வேணாம், கரண்ண எப்பா பண்ண வேணாம். அடுத்து தன்னவா தெரியும், கரண்ண தன்னவா பண்ண தெரியும், டைப் கரண்ண தன்னவா டைப் பண்ண தெரியும், எஸ்எம்எஸ் கரண்ண தன்னவா எஸ்எம்எஸ் பண்ண தெரியும், சிங் கரண்ண தன்னவா பாட்டு படிக்க தெரியும், ஆஃப் கரண்ண தன்னவா ஆஃப் பண்ண தெரியும், ஒன் கரண்ண தன்னவா ஒன் பண்ண தெரியும். அடுத்தது புழுவாங், புழுவாங்கன்னா முடியும், சரியா? அப்போ கரண்ண புழுவாங் பண்ண முடியும், டைப் கரண்ண புழுவாங் டைப் பண்ண முடியும். மட்டன்னு சொன்னால் எனக்கு, மட்ட டைப் கரண்ண புழுவாங் என்னால் டைப் பண்ண முடியும் அல்லது எனக்கு டைப் பண்ண முடியும். මට S M S කරන්න පුළුවන් என்னால் எஸ்எம்எஸ் பண்ண முடியும், அல்லது எஸ்எம்எஸ் කරන්න පුළුවන් எஸ்எம்எஸ் பண்ண முடியும். ஒன் කරන්න පුළුවන් ஒன் பண்ண முடியும், ஆஃப் කරන්න පුළුවන් ஆஃப் பண்ண முடியும். அந்த மாதிரி நார்மலாக நாங்கள் ஈஸியாக கதைக்கலாம். ஒரு பேர்ச்சொல்லை சேர்த்து கதைக்கும் போது சிங்களத்தில் ரெண்டு விதமாக நாங்கள் அதை பயன்படுத்தணும். ஒன்று ஒருமை பெயர்ச்சொற்கள் சிங்கள சிங்களத்தில் இங்கிலீஷ் சொற்களை சேர்க்கும்போது, அடுத்தது பன்மை பெயர் சொற்களை சேர்க்கும்போது. ஒருமை பெயர்ச்சொல்லை சேர்க்கும்போது சில விஷயங்களை கவனத்தில் எடுக்கணும். இந்த உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் எடுப்போமே, ஃபோன் எடுத்தோம்னு சொன்னால் ஒரு பெயர்ச்சொல் வந்து ஒருமையாக இருக்குமாக இருந்தால் சரியா? அதுக்கு உயிர் இல்லாமல் இருக்குமா இருந்தால், அது ஆங்கில சொல்லாக இருக்குமா இருந்தால், அது பேர் சொல்லாக இருக்குமா இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக நாங்கள் எக்க போட வேணும். உதாரணத்துக்கு ஃபோன் சொன்னால் அதுக்கு உயிர் இல்லை, ஆங்கில சொல், அது ஒருமை. அதே மாதிரி இப்படி ஒருமையாக இருக்குது, ஆங்கில சொல்லாக இருக்குது, பேர் சொல்லாக இருக்குது, இப்படியெல்லாம் வந்தால் கண்டிப்பாக அதுக்கு எக்க போட வேணும். எக்க போட்டு தான் கதைக்க வேணும், இல்லாட்டி அது பிழையாக வரும். அதை ஏன் போடுறோம்னா அதுக்கு பக்கத்தில் நாங்கள் வேற்றுமை உருவுகளை சேர்ப்போம். இப்போ ஃபோனுக்கு, ஃபோனால், ஃபோனிலிருந்து, ஃபோனுக்காக, ஃபோனில், இப்படி. உதாரணத்துக்கு ஃபோன் எக்க தென்ன, ஃபோனை தாங்க. ஃபோன் எக்கே பலன்ன, ஃபோனில் பாருங்க. ஃபோன் எக்கட தான்ன, ஃபோனுக்கு போடுங்க. இப்படி உருவுகளை இதுக்கு பக்கத்தில் சேர்க்கிறதால தான் இதுக்கு எக்க போடுவாங்க. அடுத்தது பாருங்க, பன்மை சொற்களை சேர்க்கும்போது எக்க தேவையில்லை. பன்மை சொற்கள் உதாரணத்துக்கு பிஸ்கெட்ஸ் தென்ன, பிஸ்கெட்டை தாங்க. ஃபைல்ஸ் தென்ன, ஃபைல்ஸை தாங்க, அதை ஃபைல்களை தாங்க. அதாவது சோக்ஸ் தென்ன, சோக்குகளை தாங்க. போட்ஸ் கன், போட்டுகளை எடுங்க. ஷர்ட்ஸ் தென்ன, ஷர்ட்டுகளை தாங்க. இந்த மாதிரி ப்ளூரல் நவுன்ஸ், அதாவது பன்மை பேர்ச்சொற்களை சேர்க்கும்போது அதை அப்படியே நேரடியாக சேர்க்கலாம். இப்போ இதுலேயும் இப்போ உயிருள்ளொண்டு வருமா இருந்தால் சார் எனவா, சார் வாரார். அப்போ உயிருள்ள ஒருமை சொல் வருமா இருந்தால் அதுக்கு எக்க வராது. இந்த மாதிரி தான் இங்கிலீஷ் சொல்ல சேர்த்து படிக்க வேணும். இதுக்குரிய பெரிய வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் டோக் வித் சதீஷ் என்ற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். இதில் நீளமான வீடியோ பார்க்க விரும்பினாக்கள் அதில் வந்து பாருங்கள். மூன்றாம் தேதி கிளாஸ் தொடங்குறேன். ஸ்போக்கன் சிங்கள கிளாஸ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, எப்படி நம்மளோட கிளாஸில் இணையிறேன்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த சேனலில் வந்து பாருங்கள், குரூப் லிங்க் எல்லாம் இருக்குது. அல்லது டிக்டாக்ல பார்க்குறாக்கள் மேலே ப்ரொஃபைலில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்போக்கன் சிங்களன்ற ஒரு மெசேஜ் போடுங்க, நான் குரூப் லிங்க் அனுப்புவேன். நீங்கள் குரூப்புக்குள்ளே வாங்க, மேலதிகமான தகவல்கள் சொல்லுவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் தேதி இரவைக்கு எட்டே காலுக்கு ஃப்ரீ கிளாஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் அடுத்த கிளாஸில் சேரலாம்.